கோவையில் தி சென்னை மொபைல்ஸின் 100வது கிளையான டிஜிட்டல் ஹப்பை தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி திறந்து வைத்தார். கோவை 100 அடி சாலையில் தி சென்னை மொபைல்ஸின் 100வது புதிய கிளையாக டிஜிட்டல் ஹப் என்னும் மொபைல் போன்களுடன் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனையகம் துவங்கப்பட்டுள்ளது. இதன் துவக்க விழாவில் புதிய ஷோரூமை தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி திறந்து வைத்தார். விழாவில் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் கே அர்ஜுனன், தமிழக ஹஜ் கமிட்டி தலைவர் சி.டி.சி. ஜாபர் உள்பட பலரும் கலந்து கொண்டனர். இந்த புதிய ஷோரூமில் மொபைல் போன்களுடன் அனைத்து வகை முன்னணி பிராண்ட்களின் ஸ்மார்ட் எல்இடி மற்றும் தொடுதிரை டிவிக்கள், லேப்டாப்புகள் மற்றும் வாஷிங் மிஷின் உள்பட வீடுகளுக்கு தேவையான பல்வேறு பொருட்கள் சிறந்த தள்ளுபடி ஆஃபர்களுடன் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து தி சென்னை மொபைல்ஸ் உரிமையாளர் சம்சு அலி கூறுகையில், கடந்த 2003ஆம் ஆண்டு கோவை கிராஸ்கட் ரோட்டில் தி சென்னை மொபைல்ஸ் முதலாவது ஷோரூம் திறக்கப்பட்டதாகவும், தற்போது கோவை மட்டுமின்றி பல்வேறு இடங்களில் வர்த்தகம் விரிவுபடுத்தப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக இந்த 100வது டிஜிட்டல் ஹப் ஷோரூமில் மொபைல் போன்களுடன் வீட்டு உபயோகப் பொருட்களும் விற்பனை செய்யப்படுவதுடன் திறப்பு விழாவை முன்னிட்டு பல்வேறு சலுகைகள் வழங்கப்படுவதாக அவர் தெரிவித்தார்.
போய் பாருங்க, என்ன டேபிள் போய் செக் பண்ணி சரியா? அதே மாதிரி நம்ம இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ.
எல்லாருக்கும் வணக்கம். கோவை மாநகரத்தில் இது எங்களுக்கு 100வது கிளை. எல்லாரோட பிளெஸிங்லேயும் எல்லாரோட ஆசீர்வாதத்துலேயும் எங்களுக்கு 100வது கடை ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ரொம்ப பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். Digital hub, Chennai mobile digital ஹப்னு சொல்லிட்டு இதில் உங்களுக்கு எல்லா எலக்ட்ரானிக் குட்ஸும், ஆல் எலக்ட்ரானிக் குட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து TV, fridge, washing machine, AC எல்லாம் மிக பிரம்மாண்டமான ஒரு இதில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். விலையும் மித்த கடையை காட்டிலையும் நம்ம ரொம்ப குறைச்சி கொடுத்துருக்கோம். ஆஃபர் நிறையா போட்டிருக்கோம். நீங்கள் எங்கள்கிட்ட வாங்க, வந்து ப்ரைஸ் செக் பண்ணுங்கள், மாடலை பாருங்கள். ஆல் பிராண்டடு, இந்தியாவில் இன்டர்நேஷ்னல் பிராண்ட்லேருந்து இந்தியா பிராண்ட்லேருந்து எல்லாமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து பார்த்து நல்ல பொருளாக பார்த்து வாங்கி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இது போக ப்ரைஸிங்கும் வந்து ரொம்ப நல்ல ரீசனபிளான ப்ரைஸ் கொடுக்குறோம். ஆன்லைன் ப்ரைஸ் கம்பேரிசன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளீஸ் welcome. எங்கள் கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். முதல் கடையாக ஓப்பன் பண்ணிருக்கோம் டிஜிட்டல் ஹப்னு சொல்லிட்டு 100வது கடை. நீங்கள் வந்து அவசியம் வந்து எங்களை விசிட் பண்ணி எங்களை பிளெஸிங் பண்ணிட்டு நீங்கள் கண்டிப்பாக போகணும். எல்லாருக்கும் வணக்கம். 32 இன்ச்சஸ் கர்வ் மாடல், அதாவது ஹெஜ்ஜில் வரும். இப்போ இருக்கிறதுலே லேட்டஸ்ட் மாடல். உங்களுக்கு 5999-க்கு கொடுக்குறோம். வெளியில் வந்து உங்களுக்கு 13,000 ரூபா வரும். 13,000 ரூபா வித்துட்டு இருக்கிற பொருள் உங்களுக்கு 5999-க்கு கொடுக்குறோம். இதே இதில் ஆண்ட்ராய்டு வருது. ஸ்கூல் குழந்தைங்களுக்கு படிக்கிற மாதிரி ஒரு மேலே ஒரு கேமரா மாத்திரம் ஃபிக்ஸ் பண்ணால் போதும், ஆன்லைன் கிளாஸே குழந்தைங்க அட்டன் பண்ண முடியும். அதை எடுத்தீங்கன்னா 7500 கொடுக்குறோம். அது 15,000 ரூபா வந்து 7500 கொடுக்குறோம். இந்த ஆஃபர் வந்து குறுகிய காலம் வரைக்கும் கொடுக்குறோம். நீங்கள் எல்லாரும் வந்து பயனடைங்க. Thank you.